வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சீரியல் பற்றிய செய்தி ஒன்று. தமிழ் சின்ன திரையில விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபலமான சீரியல் தான் சிறகடிக்க ஆசை. இந்த சீரியல்ல இன்றைய எபிசோட்ல மனோஜ் தூக்கமின்றி தவிப்பது மட்டுமில்லாமல் ரோஹிணி எழுப்பி வாய் சரியா இருக்கா என்று திரும்ப திரும்ப கேட்க, ரோஹிணி கோவப்பட்டு இன்னொரு முறை எழுப்பின வாய் கோணியாக அந்த பழமெல்லாம் தேவையில்லை, நானே போதும் என்று மிரட்டுகிறார். பிறகு மனோஜ் வெளியே வந்து பூஜை அறைக்குள் பார்த்து கொண்டிருக்க விஜயா உன் பின்னாடி வந்து அவன் தோள் மீது கை வைக்க மனோஜ் கத்த, விஜயா நான் தான் கத்தி அந்த முத்துவை எழுப்பி விட்டுறாதே என்று திட்டுகிறார். உன்னால எனக்கும் தூக்கம் இல்லாமல் போச்சு என்று மனோஜ் பிடித்து திட்டி பார்வதிக்கு போன் போட்டு விஷயத்தை சொல்ல பார்வதி அவரது பங்குக்கு பயத்தை காட்டி விடுகிறார். பிறகு சாமியாரை பார்க்க முடிவெடுக்கின்றனர். அடுத்த நாள் காலையில் மனோஜ் சீக்கிரமாக ரெடியாவதை பார்த்து ரோஹிணி இவ்வளவு சீக்கிரம் எங்கே கிளம்பிட்ட என்று கேட்க, அம்மாவும் பார்வதியும் ஆண்டியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, அவங்கள ட்ராப் பண்ணிட்டு நான் தாம்பரம் வரைக்கும் போயிட்டு வாரேன் என்று சொல்கிறார். நானும் ரெண்டு கிளையன்ட் பார்க்க போகணும், என்னையும் ட்ராப் பண்ணி விடு என்று சொல்ல மனோஜ் நீ ஆட்டோல போயிடு என்று சொல்கிறார். பிறகு அண்ணாமலை விஜயா காலையிலே எங்க கிளம்பிட்ட என்று கேட்க பார்வதிக்கு உடம்பு சரியில்லை என்று சொல்கிறார். முத்து என்னாச்சு என்று கேட்க மனோஜ் வயிற்று வலி எனவும் விஜயா காய்ச்சல் எனவும் உளறுகிறார். திரும்பவும் கேட்க இருவரும் பதிலை மாற்றிக் கொள்கின்றனர். இதனைத் தொடர்ந்து சாமியாரை பார்க்க அவர் கண்டிப்பாக அது எலுமிச்சம்பழம் பலிக்கும், உங்க வாய் கோடியாகும் என்று அதிர்ச்சி கொடுக்க விஜயாங்களை நீங்க தான் காப்பாற்றணும் என்று கேட்க பதிலுக்கு அவர் ஒரு பழத்தை மந்திரித்து கொடுக்கிறார். அந்த பழத்தை கொண்டு வந்து பூஜை அறையில் முத்து வைத்த பழத்துக்கு எதிர் திசையில் வைக்க பழம் உருண்டோடி கீழே விழ இருவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். இத்துடன் இன்றைய சிறகடிக்கும் ஆசை எபிசோட் முடிவடைகிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.